ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பழைய இரும்பு கடைக்கெல்லாம் போக போகிறது இல்லை. பழைய இரும்பு கடைக்கு போய் போய் அதே வந்து திரும்ப திரும்ப வாயில வருது. நல்ல ஒரு அருமையான வீடியோவில் சந்திச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்மளே வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் செய்ய போகிறோம். சவுண்டும் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும், பேட்டரி பேக்கப்பும் தரமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு போர்ட்டபிளான ப்ளூடூத் ஸ்பீக்கர் செய்ய போகிறோம். முதல்ல அந்த ஸ்பீக்கர் செய்யறதுக்கு தேவையான காம்போனன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டு 4 இன்ச் ஸ்பீக்கர் வாங்கியிருக்கேன். இது நம்ம வந்து எந்த ஸ்பீக்கர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 4 ஓம்ஸ் 40 வாட்ஸ் வரைக்கும் அவுட்புட் கொடுக்கும். இது இந்த ஸ்பீக்கர் நான் பிரித்து காட்டுறேன். ஸ்பீக்கர் வந்து நல்லா குவாலிட்டியாக வாங்கிட்டேன். பின்னாடி வந்து போட்டிருக்காங்க பாருங்க, 40 வாட்ஸ் வரைக்கும் அவுட்புட் வரும். 40 வாட்ஸா 30 வாட்ஸான்னு தெரியல, பட் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சுட்டு 30 வாட்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. 30 30 60 வாட்ஸ் வரைக்கும் அவுட்புட் கொடுக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ப்ளூடூத் மாடியூல் பார்த்தீங்கன்னா XYP 15W இந்த ப்ளூடூத் மாடியூல் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று பவர் இன்புட்டு, ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்புட்டு. மொத்தம் அந்த போர்டுலேருந்து நம்ம 30 வாட்ஸ் வரைக்கும் அவுட்புட் எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம வந்து பேட்டரி வைக்கணும். ஸோ அதனால் வந்து பேட்டரிக்காக வந்து இவ்வளோ பேட்டரி வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே போட்டால் டேமேஜ் ஆயிரும். ஸோ அதனால் அப்படி காமிக்கிறேன். இவ்வளோ பேட்டரி வாங்கினேன். கிட்டத்தட்ட 10 பேட்டரி வாங்கினேன். ஒன்று யூஸ் பண்ணிட்டேன். 9 பேட்டரி இருக்குது. இந்த 9 பேட்டரியை நம்ம வந்து 3 பேட்டரியை சீரீஸ் கனெக்ஷன் பண்ணி 12 வோல்ட்டாக நம்ம வந்து அவுட்புட் எடுத்து நம்ம ஸ்பீக்கரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பேட்டரியுமே நமக்கு வந்து 4300 mAh. So battery backup வந்து நமக்கு தரமாக ரொம்ப நேரம் நிற்கும். அப்புறம் நம்மளுக்கான ஸ்பீக்கர் பாக்ஸை உருவாக்குறதுக்காக ஒரு PVC pipe கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி on off சுவிட்சு, DC female jack, இது வந்து 3S 20 amps வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய BMS. 3 battery பேக்கை வந்து நம்ம ப்ராப்பராக சார்ஜ் பண்ணுறதுக்கும் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறது. பேட்ரி ப்ரொடெக்ஷன் போர்டு இது ஒன்று. அப்புறம் கொஞ்சம் சுவிட்சஸ். இது போக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். இந்த resistor, diode, green LED, red LED இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். வீடியோக்குள்ளே தேவைப்படையில் யூஸ் பண்ணிக்கலாம் அதெல்லாம்.
முதல்ல நம்ம அந்த பிவிசி பைப்பை ரெண்டாக கட் பண்ணி நம்மளுடைய ஸ்பீக்கர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம வந்து ஒரு பாக்ஸ் அமைப்பில் வடிவமைச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஸ்பீக்கர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த பிவிசி பைப்பை கட் பண்ணணும்.
இவ்வளோ தான் நமக்கு அளவு. ஓகேவா?
பீஸா பண்ணுமா?
ஒழுங்கா பட்டன்ஸ் மாட்டுறதுக்காக பிவிசி பேப்பர் இந்த மாதிரி பிளேட் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதில் இந்த பட்டன்ஸ்லாம் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டன்ஸை வந்து மாட்டிக்கலாம். அதில் மாட்டுற மாதிரி நம்ம வந்து ட்ரில் போட்டு கம் போட்டு ஒட்டிக்கலாம். இது அதுக்கு மேலே வைக்கக்கூடிய ஷீட்.
காளிதாசா கிருஷ்ணன்.
ஃபைனலாக நம்ம ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டதில் ஸ்பீக்கருக்கான பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இவ்வளோ தான் நம்மளால் முடிஞ்ச பாக்ஸ். இது ஸ்பீக்கருக்கான பட்டன்ஸ், பட்டன் கண்ட்ரோல்ஸ். பின்னாடி வந்து இது வந்து சார்ஜிங் போர்ட்டு, இது வந்து சுவிட்சு. ஃபைனலாக நம்ம வந்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து செட்டப் பண்ணிடலாம்.
ஸ்பீக்கருக்கான பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேட்டரி ரெடி பண்ணிடலாம். 18650 பேட்டரி 3 எடுத்து வச்சிருக்கேன். இது மூணையும் நம்ம வந்து சீரியஸ் கனெக்ஷன் பண்ண போகிறோம். இந்த XYP 15W இந்த போர்டு வந்து நமக்கு 12 வோல்ட்டில் தான் வேலை செய்யும். 8 வோல்ட்லேருந்து 24 வோல்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். நம்ம வந்து 12 வோல்ட் இன்புட்டாக கொடுத்துக்கலாம். இந்த BMS போர்டையும் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பேட்டரி,
ஐயோ சாமி, வேற.
இந்த 3 பேட்டரியும் நம்ம இந்த BMS போர்டில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம்.
ப்ளஸ்ஸு, அதுக்கடுத்து வந்து மைனஸ் இருக்கணும். ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு இந்த மாதிரி இருக்கணும். ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ்ஸு இந்த மாதிரி வச்சிடணும். முதல்ல நம்ம வந்து இந்த 3 பேட்டரியும் நான் சொன்ன வரிசையில் வச்சு க்ளூ கன் போட்டு ஒட்டிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த மாதிரி ஒட்டணும். இந்த மாதிரி வரிசையில் தான் நம்ம வந்து ஒட்டணும். இதுலேயும் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒட்டினாலே போதுமானது. இந்த மாதிரி ஒரு பேட்டரி பேக் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இந்த மாதிரி ஒட்டிக்கணும். இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மைனஸை மட்டும் விட்டுட்டு இங்கே மேலே இருக்க ப்ளஸ் மைனஸ் இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம்.
இங்கே கொண்டு வர.
ஓகே, இப்போ அதே மாதிரி வந்து இப்போ வந்து இந்த ரெண்டு பேட்டரியும் ஜாயின் பண்ணோமா, அதே மாதிரி மேலே இந்த ரெண்டு பேட்டரியும் இது இது. இப்போ நம்ம வந்து இந்த ப்ளஸ் மைனஸையும் ஜாயின் பண்ணியாச்சு, அதே போல் இந்த ப்ளஸ் மைனஸையும் ஜாயின் பண்ணியாச்சு. இது ரெண்டுத்துக்கும் நம்ம தனித்தனியாக ஒரு ஒயர் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். பிஎம்எஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். நெகட்டிவ் எடுத்து 0 வோல்ட்டில் கொடுக்கணும். ஏன்னா இங்கே வந்து 0 வோல்ட்டு தான் இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். 0 வோல்ட்டுக்கு நேராக அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு வந்து 4.2 வோல்ட் வரும். ஆனால் அந்த பேட்டரி நமக்கு பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட்டு தான், பிரச்சனை இல்லை. 3.7 வோல்ட் வரும். அதை நம்ம 4.2 வோல்ட்டில் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இது 7 பாயிண்ட் சம்திங் வோல்ட்டு வரும். ஆனால் இங்கே 8.4 போட்டிருக்காங்க, இருந்தாலும் நம்ம கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஃபைனலாக இங்கே வந்து நமக்கு 12 வோல்ட்டு கிட்ட வரும். 11.6 வோல்ட் வருது. இதை நம்ம தூக்கி அப்படியே ஸ்ட்ரைட்டாக அந்த 12.6 வோல்ட்டில் கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள் தான் கனெக்ஷன்லாம். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு பேட்டரி பேக் ரெடி ஆயிரும்.
நம்மளுக்கான பேட்டரி பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, வாங்கையிலே இந்த பிஎம்எஸ் போர்டு வந்து ரெண்டு வாங்கினேன். இதில் தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சால்ட்ரிங் வச்சோம். இதில் சால்ட்ரிங் வச்சுட்டு பேட்டரி எல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக அந்த 12 வோல்ட்டை கனெக்ட் பண்ணையில லைட்டாக இந்த கெப்பாசிட்டரில் டச் ஆயிடுச்சு சால்ட்ரிங் அயன். அது என்ன ஆயிடுச்சு, இந்த நடுவில் இருக்க போர்டில் இருக்க அந்த ஒரு சின்ன லைன் மாதிரி ஒயர், சின்ன லைன் லைனாக ஒயர்ஸ் போகுது, அதில் ஒரு ஒயர் கட் ஆயிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த 8.4க்கு நடுவில் ஒரு ஒயர் போகுது, அதுவும் கட் ஆயிடுச்சு. சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் மேலே வந்து ஏதோ டேப்போ இதில் டச் ஆ கெப்பாசிட்டர் அதெல்லாம் டச் ஆகாத மாதிரி க்ளூ கன்னோ டேப்போ போட்டுருங்க.
அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இந்த போர்டை பின்னாடி திருப்பினீங்கன்னா கனெக்ஷன் பின்னாடியும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நம்ம பின்னாடி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த வேண்டாத வேலை வேண்டாம். நீங்கள் சால்ட்ரிங் பண்ணுறீங்கன்னா பின்னாடி திருப்பி வச்சு பண்ணுங்கள்.
ஏன்னா நான் பண்ண ஒரு சின்ன தப்புனால நமக்கு வந்து ஒரு பிஎம்எஸ் வந்து அடி வாங்கிருச்சு. நம்ம இது இருந்திருந்தால் நம்ம வந்து வேற ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் ஆகும்ல. இப்போ நமக்கு ஒரு பிஎம்எஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. ரெண்டு பிஎம்எஸ் ஆர்டர் போட்டதுனால நம்மளால் வந்து இப்போ இந்த பேட்டரி பேக்கை ரெடி பண்ண முடிஞ்சுது. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறீங்கன்னா பார்த்து ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். நம்மளுடைய சேஃப்டி தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
இந்த பட்டன்ஸில் வந்து ஒரு சைடில் இருக்க கம்பியில் மட்டும் ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் அடிச்சிட்டேன். ஏன்னா இது ஒன்று மட்டும் நமக்கு சுவிட்சுக்கு வந்து கிரவுண்டு, மற்றதில் வந்து ஒவ்வொரு சுவிட்ச்லையும் வந்து ஆப்போசிட் சைடில் தனித்தனியாக ஒயர் எடுத்திருக்கேன். சிம்பிளாக வந்து நம்ம வந்து இந்த பட்டன்ஸ் கண்ட்ரோலை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து இந்த இடத்துல ஒட்டிக்கலாம்.
அந்த கேபிளை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நைஸான ஒயர், ஸ்பீக்கர் ஒயர்ஸை போட்டேன். நைஸான காப்பர் ஒயர்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி தூக்குன மாதிரி இருந்தது, அதனால் கழட்டிட்டு மறுபடியும் இந்த ஒயர்ஸை போட்டுட்டேன். இந்த கண்ட்ரோலரில் 3 பின் இருக்கும் பின்னாடி. ஃபஸ்ட்டு பின்னில் இதையும், செகண்ட் பின்னில் இந்த பட்டனுடையும், தேர்டு பின்னில் இந்த பட்டனுடையும். மொத்தமாக ஒரு சைடு நம்ம கிரவுண்ட் பண்ணோம்ல, அதை எடுத்து இங்கே இருக்க கிரவுண்டில் கொடுத்துக்க வேண்டியதான், பவர் நெகட்டிவில் கொடுத்துக்க வேண்டியதான். இது நம்மளுடைய ஸ்பீக்கர் பாக்ஸ். இதில் வச்சு அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம்.
ஓகே, கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சு பென்சிலை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக வச்சாச்சு. ஸ்பீக்கரை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓட்டை போடுறதுக்கான மார்க்கிங் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ண இடத்துல ஓட்டை போட்டு வந்தாங்க.
நான் உள்ள வச்சு ஸ்க்ரோல் பண்ண மாதிரியே வச்சு ஸ்க்ரோல் பண்ணுறேன்.
நம்மளோட ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து இந்த அமைப்பில் இருக்கும். சும்மா மாட்டி பார்த்தேன் ஸ்பீக்கர் வந்து மாட்ட முடியுதா அப்படின்ட்டு. இந்த சைட் பேனல் ரெண்டு தனியாக ஒட்டிட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு நான் ஒரு பெஸ்ட்டு ட்ரிக் சொல்லி தர போகிறேன். இந்த சைட் பேனலை ஒட்டுறதுக்கு இந்த சைடு ரெண்டு பேனல் நான் வந்து சும்மா டெம்பரவரியாக இப்போ வந்து ஃபெவிக்விக் போட்டு ஒட்டியிருக்கேன். இருந்தாலும் நம்ம வந்து ஃபெவிக்விக் போட்டு தான் ஒட்ட போகிறோம். நார்மலாக நிற்கிது, ஆனால் அதை நம்ம எப்படியே ஒட்டோம்னா பிஞ்சுக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே லைட்டாக முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த சைடு ஸ்க்ரூ போட முடியலை. ஏன்னா நான் வாங்கினதே ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் வாங்கினேன். பட் இவ்வளோ கனமான பிவிசி பைப்பே ஸ்க்ரூ போட முடியல. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி மண்ணை நைஸாக சலிச்சு வச்சுக்கிட்டு இந்த சைடு கேப்லலாம் நம்ம வந்து மண்ணை போட்டு ஃபெவிக்விக் ஊற்றணும் அப்படின்னா சுத்தமாக எடுக்கவே முடியாது. இது வந்து ஒரு அருமையான ட்ரிக்கு. இந்த மாதிரி மண்ணை வந்து லைட்டாக உள்ளே போட்டுட்டு மூலையில் படுற மாதிரி வச்சுட்டு அந்த மண்ணுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சோண்டு ஃபெவிக்விக், அவ்வளோதான். இது வந்து நச்சுன்னு பிடிச்சிக்கோங்க. இதை வந்து எடுக்கவே முடியாது, சுத்தமாக எடுக்கவே முடியாது. இதை இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டிக்கலாம் நம்ம. அப்புறம் இன்னொரு விஷயம், சுவிட்சு கனெக்ஷன் ப்ளஸ் இந்த சார்ஜிங் கனெக்ஷன் எல்லாத்தையும் நான் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து எப்படி பண்ணேன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஸ்பீக்கரில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. சும்மா இந்த ஸ்பீக்கரை செக் பண்ணுறதுக்காக 5 வோல்ட் இன்புட் கொடுத்துருக்கேன். ரெண்டு டெர்மினல், ஸ்பீக்கரோடைய ரெண்டு டெர்மினலையும் இந்த 5 வோல்ட் இன்புட்டில் நான் வைக்கிறேன். வைக்கும்போது உங்கள் ஸ்பீக்கர் வந்து கீழே அமுங்குது பாருங்கள். நல்லா கேமரா ஃபோக்கஸ். ஸ்பீக்கர் வந்து கீழே அமுங்குது பாருங்கள். கீழே அமுங்குச்சுன்னா இந்த மாதிரி நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது. ஸ்பீக்கர் மேலே வந்துச்சுன்னா அந்த டெர்மினல் வந்து நமக்கு பாசிட்டிவ். இப்போ இதுவே நம்ம வந்து இந்த ஒயரை பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணுறேன். இந்த ஒயரை நான் பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணும்போது ஸ்பீக்கர் வந்து மேலே வருது பாருங்கள். ஸோ நமக்கு வந்து இந்த ஒயர் வந்து பாசிட்டிவ், இது வந்து நெகட்டிவ். நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்பீக்கரை கண்டுபிடிச்சிக்கணும். பாசிட்டிவ் வந்து நம்ம கரெக்டாக இந்த போர்டில் பாசிட்டிவ் பார்த்து கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து பேஸ் வந்து நல்லாயிருக்கும். பவரோட கனெக்ட் பண்ணிட்டேன் இந்த XYP 15 வாட்டை. இப்போ நான் அதில் ஒரு பாட்டு போடுறேன், ஒரு மாதிரி இறையிற மாதிரி ஒரு சவுண்டு வருது. அந்த மாதிரி வரக்கூடாது, ஆனால் அந்த இறைய ஒரு வித்தியாசமாக இறையிற மாதிரி சவுண்டு வருது.
கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக வந்து நான் அதுக்கு வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்பீக்கர் வந்து ஒரு கிழிகிற மாதிரி சவுண்டு கேட்குது. அது என்னன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன ப்ராப்ளம்னா நமக்கு இந்த அடாப்டர் தான் ப்ராப்ளம். இதுலேருந்து வர்ற அவுட்புட் வந்து நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து நமக்கு வேரி ஆகி வரும் போல். இப்போ நம்ம பேட்டரியிலேருந்து ஸ்டேபிளான வோல்டேஜ் கொடுக்கும்போது நமக்கு வந்து பக்காவாக இருக்குது. நமக்கு இந்த போர்டு XYP 15 watt வந்து பக்காவாக இருக்குது. எந்த ஒரு குவாலிட்டி லாஸோ எதுவுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஸ்பீக்கர் கிளியிற மாதிரி வந்த சவுண்டும் இப்போ இல்லை. இந்த மாடியூலில் ஒரு சின்ன ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். ரெண்டு 0 கெப்பாசிட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த 220R ரெசிஸ்டரை போட்டிருக்கேன். இந்த கனெக்ஷனுடைய இமேஜை நான் சைடில் ஆட் பண்ணுறேன், அதை பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இது வந்து அந்த அடி வாங்காத போர்டு, இதுவும் நமக்கு நல்லா இருக்குது. இது அந்த அடி வாங்கின போர்டு, இதுவும் நமக்கு நல்லா இருக்குது. இந்த டேமேஜான போர்டை நான் சரி பண்ணிட்டேன். ட்ராக்கை பார்த்து கரெக்டாக ட்ராக் பண்ணிட்டேன். நான் எக்ஸ்ட்ரா வந்து இதில் வந்து இந்த பல்பு ரெண்டு மேலே வந்து க்ரீன் கலர் பல்பும் பின்னாடி சார்ஜ் ஏறுறது தெரிகிறதுக்காக ரெட் கலர் பல்பும் வந்து க்ளூ கன் போட்டு ஒட்டிட்டேன். நம்ம சால்ட்ரிங் பண்ணுறது மட்டும்தான் மிச்சம். நான் எப்படின்ட்டு சால்ட்ரிங் பண்ணியில் காட்டுறேன். நண்பர்களே, கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு. எல்இடி பல்பு எல்லாத்துக்கும் வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டேன். பட்டன்ஸ் எல்லாத்துக்குமே கனெக்ஷன் கொடுத்துட்டேன். நான் வந்து கனெக்ஷன் எப்படி கொடுத்துருக்கேன்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்மளுடைய அந்த டிசி ஃபீமேல் ஜாக்லேருந்து வர்ற பாசிட்டிவ் நெகட்டிவில் ஒயர் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த டிசி ஃபீமேல் ஜாக்கில் பாசிட்டிவில் ஒரு டயோடு வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். டயோடு என்ன பர்பஸ்க்காகனா வோல்டேஜ் வந்து உள்ளே மட்டும்தான் போக முடியும், திரும்ப வெளியே வர முடியாது. அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம டயோடு யூஸ் பண்ணுறோம். இந்த டயோட்லேருந்து ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு ஒயரை டேரெக்டாக பேட்டரியில் கொடுத்துட்டேன். இன்னொரு ஒயர் பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு வெளியே போகுது. இது வந்து இங்கே நமக்கு சுவிட்சில் கனெக்ட் ஆகுது. இந்த கனெக்ட் ஆகுது பாருங்க. இன்னொரு ஒயர் சுவிட்சில் கனெக்ட் ஆகுது. சுவிட்சிலேருந்து ஒரு ஒயர் எடுத்து டேரெக்டாக இங்கே நம்ம XYP 15 watt இந்த மாடியூலில் கொடுத்தாச்சு. நெகட்டிவ்லேருந்து ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு ஒயரை டேரெக்டாக அந்த மாடியூலில் கனெக்ட் பண்ணியாச்சு. இன்னொரு ஒயர் டேரெக்டாக இங்கே பேட்டரிக்கு வருது. ரொம்ப சிம்பிளான கனெக்ஷன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சார்ஜ் ஏறுறது தெரியறதுக்காக ஒரு எல்இடி வச்சிருக்கேன். இந்த எல்இடி லைட்டில் வந்து டயோடுக்கு கீழே, அதாவது டேரெக்டாக அந்த டிசி ஃபீமேல் ஜாக்கில் பாசிட்டிவ்ல வந்து 10K resistor வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிஸ்டரை இந்த பல்புடைய பாசிட்டிவ் டெர்மினலில் கனெக்ட் பண்ணிட்டேன். நெகட்டிவ் டெர்மினலை டேரெக்டாக நம்ம வந்து இந்த நெகட்டிவ்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கனெக்ஷன்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாடியூலில் வந்து பட்டன்ஸ் ஆட் பண்ணது ப்ளஸ் இந்த சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். இந்த டயக்ராம் நான் வந்து சைடில் இமேஜ் ஆட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த போர்டில் இருக்க எல்இடி, இந்த ப்ளூ கலரில் பிளிங்க் ஆகுதுல்ல, அந்த எல்இடியிலேருந்து ரெண்டு ஒயர் எடுத்து இங்கே மேலே க்ரீன் கலரில் வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன். க்ரீன் கலரில் ஒரு எல்இடி வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இங்கே தான் நமக்கு பிளிங்க் ஆகும். அங்கே இருக்கிறத நம்ம இங்கே கொண்டு வந்துட்டோம். ஸ்பீக்கருக்கும் ஒயர் சால்ட்ரிங் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம வந்து சிம்பிளாக ஸ்பீக்கரை ஸ்க்ரூ பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பக்காவாக வேலை முடிஞ்சுது. ஸ்பீக்கரை மாட்டுறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம்.
இது வந்து அடிக்கிட்டு
இங்கே வரடா பக்காவாக ஒட்டியாச்சு.
3, 2, 1, go!
Flying from town to town, from London to Taiwan. I've been all around the globe trying to protect.
ஃபைனலாக நம்ம வந்து இந்த ஸ்பீக்கரை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட இந்த ஸ்பீக்கர் நான் வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு 15 நாள் ஆயிடுச்சு. வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கலாம், பட் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் சந்திச்சேன். அந்த அடாப்டர் தான் வந்து ரொம்ப போட்டு பாடா படுத்திடுச்சு. ஆரம்பத்திலே வந்து பேட்டரி கனெக்ஷன் கொடுத்துருந்தேன்னா வீடியோ 2-3 நாளில் ரெடியாக இருந்திருக்கும். நானும் கெப்பாசிட்டர்லாம் நிறைய போட்டு பார்த்தேன், அவ்வளோ கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணேன். நிறைய ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் தான் வந்து நமக்கு இந்த ஸ்பீக்கர் ரெடியாக இருக்குது. ஸ்பீக்கர் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 15 நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதில் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா ஸ்டிக்கரிங் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஸ்டிக்கரிங் பண்ணது நல்லாவே இல்லை. ஸ்டிக்கர் வந்து ஒழுங்காக பிடிக்காம தூக்கி தூக்கி நிற்கிது. அதை நான் உரிச்சிருவேன். இது வந்து எவ்வளோ நேரம் பேக்கப் வருது அப்படின்னா டெஸ்ட் பண்ணுறதுக்காகவே 1/2 an hour charge போட்டுட்டு ஃபுல் சவுண்டில் ரூம்குள்ளே ஓட விட்டேன். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஓடிச்சு. ஃபுல் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 8லேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் பாடும். சவுண்டுமே வந்து எந்த ஒரு குறையும் கிடையாது. பயங்கர சவுண்டாக இருக்குது. நான் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வேணால் கம்மியாக இருக்கலாம், நான் அதை நேரில் கேட்கும்போது பயங்கர சவுண்டாக இருக்குது. JBL லெவலுக்கு பேஸ் எஃபெக்ட்டும் வருது. சூப்பராக இருக்குது. ஸ்பீக்கரில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆடியோவும் அவ்வளோ தெளிவாக கிளியராக இருக்குது. நான் யூஸ் பண்ண எல்லா காம்போனன்ட்ஸோடைய லிங்க்கையும் நம்மளுடைய வியூ ப்ராடக்டில் கொடுத்துருக்கேன். தேவைன்னா வந்து அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.